வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நான் காலையிலேயே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், அதாவது இது போல் நம்ம GPayல வந்துட்டு எவ்வளோ லிமிட் இருக்குது அப்படின்றத பற்றி பேசியிருந்தேன். அந்த லிமிட்டை பற்றி வந்துட்டு மினிமம் எவ்வளோ, மேக்ஸிமம் எவ்வளோ, ஒரு நாளைக்கு எத்தனை கவுண்ட் அப்படின்றத அனுப்பிக்க முடியும் அப்படின்றத பற்றி நான் பேசியிருந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு வேளை பார்க்கலின்னா அதை பார்த்துருங்க, ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் வந்துட்டு GPay, ஃபோன்பே எல்லாமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனால் வந்துட்டு டாக்ஸ் இஷ்யூலெல்லாம் போய் மாட்டிக்கிறாங்க. அதனால தான் நான் சொல்லியிருக்கேன், ரொம்ப தெளிவாக அந்த வீடியோவில் நான் பேசியிருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ போய் பார்த்துருங்க. அப்போ இந்த வீடியோவில் மறுபடியும் GPay பற்றி போட்டிருக்கே அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வீடியோவில் GPay பற்றி என்ன பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். அதாவது நம்ம ஆன்லைன் மூலிமா பணம் அப்படின்றத வந்துட்டு அனுப்புகிறோம். அந்த பணம், அதாவது GPay தான் நான் பேசுகிறேன் இந்த வீடியோ முழுசும். ஸோ GPay மட்டும்தான். சில இடங்கள் ஆன்லைனில் அப்படி இப்படின்னு வந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. GPay தான். GPay மூலிமா அனுப்புன பணம் கேன்சல் ஆகி போச்சு, அவங்களுக்கு போய் சேரல, அல்லது தப்பான ஒருத்தருக்கு அந்த பணம் போயிடுச்சு அப்படின்னா என்ன செய்யணும்? முதல்ல பணம் போய் சேரலைன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். அடுத்தது இது தப்பான வேற யாருக்காவது மாற்றி சென்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன செய்யறது அப்படின்றத வந்துட்டு பார்க்க போகிறோம். ரெண்டுமே முக்கியமானதுங்க. அட எனக்கு எதுக்குப்பா, நான்லாம் கவனமாக தான் அனுப்புவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லை இல்லைங்களா? புக்கில் இருக்கிற எல்லா விஷயமும் நமக்கு வந்துட்டு வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் ஆகுது. ஆனால் நம்ம கற்றுக்குறோம்ல, அதுதான். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Application reviews, awareness video, seven days application வெளியில் வர்றது, இந்த மாதிரி வீடியோக்கள் எல்லாத்தையுமே மேக் பண்ணி நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் கொடுத்துருக்குறோம். ரெண்டு சேனல்லையுமே நம்மளோட VD தமிழ்லையும் அந்த சேனல்லையும் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்ற பட்சத்தில் நம்மளுடைய டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் சேனலில் லிங்க்கை வந்துட்டு கொடுத்துருவேன். அங்கே மறக்காமல் எப்பவுமே லிங்க் அப்படின்றது போஸ்ட் ஆகிடும். நீங்கள் மறக்காமல் அந்த ரெண்டு சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்குது. முதல் விஷயம், இப்போ பணம் வந்துட்டு நம்ம அனுப்பியிருக்கோம், கேன்சல் ஆகிடுச்சு, அவங்களுக்கு அனுப்ப வேண்டியவங்களுக்கு பணம் போய் சேரல அப்படின்ற பட்சத்தில் முதல்ல நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் உங்களுடைய GPayவை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியை செக் பண்ணி பார்க்கணும். அதில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் வந்து பெண்டிங்கில் இருக்கா இல்லை ஃபெயில்டில் இருக்கா அப்படின்றத வந்துட்டு பார்க்கணும். இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். பெண்டிங்கில் இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பணம் அப்படின்றது உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இல்லை ஃபெயில்டில் இருக்குது ஆனால் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வரல, அதாவது எந்த மெசேஜ் எனக்குமே வரல அப்படின்னா அப்போ நீங்கள் இந்த விஷயத்தை பண்ணியே ஆகணும். உடனடியாக உங்களுடைய ஏடிஎம் கார்டு மூலியமாகவோ அல்லது பேங்க்கோடைய வந்துட்டு அப்ளிகேஷன் மூலியமாகவோ உங்களுடைய அக்கௌண்ட்டில் போய் பணம் வந்து வந்துடுச்சா அப்படின்றத அங்கே போய் மினி ஸ்டேட்மெண்ட் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா கண்டிப்பாக சில நேரங்களில் மெசேஜ் கூட வராமல் இருக்கலாம். அதனால் முதல்ல நீங்கள் அங்கே போய் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் அதே போல் அங்கேயும் வரல அப்படின்ற பட்சத்தில் இதுக்கு மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு three days three working days அப்படின்றது கொடுக்குறாங்க. ஆனால் அந்த GPayல வேலைலாம் உங்களுக்கு இந்த மாதிரி ஆச்சு அப்படின்ற பட்சத்தில் உடனடியாகவே பணமாகப்பட்டது உங்களுடைய வந்து வங்கி கணக்கில் செலுத்திட முடியும், செலுத்திடுவாங்க. கொஞ்ச நேரம் தான் எடுத்துக்கும். மேக்ஸிமம் அவங்க சொல்கிறது என்னென்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்றது வந்துட்டு சொல்கிறாங்க.
இன்னும் அதிகபட்சம் மூணு நாள் அப்படின்றது சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர்லாம் அது வந்துடும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நினச்சிக்கிட்டு மறந்து போயிடுவாங்க. அப்படிலாம் இருக்காதிங்க. உங்களுக்கு பணம் வரலன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வரலன்னா உடனே நீங்கள் ரிப்போர்ட் அப்படின்றது பண்ணலாம். எங்கே பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உங்களுடைய GPay வை ஓப்பன் பண்ணுங்கள். GPay ஓப்பன் பண்ண உடனே அதில் ஹெல்ப் ஆப்ஷன் அப்படின்றது இருக்கும். அந்த ஹெல்ப் ஆப்ஷன் மூலிமா நீங்கள் ரிப்போர்ட் அப்படின்றது கொடுக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய டிரான்சாக்ஷன் அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டிரான்சாக்ஷன் மூலிமா போயிட்டு எந்த அமௌண்ட் உங்களுக்கு இன்னும் ரீஃபண்ட் ஆகலையோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து லாங் ப்ரெஸ் அப்படின்றது பண்ணுறதோ இல்லை டச் பண்ணுறதோ இந்த ஏரோ மார்க் மார்க் அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ அதன் மூலிமா நீங்கள் போயிட்டு வந்துட்டு ரிப்போர்ட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுக்கலாம். ஏன்னா பணம் இன்னும் என்னுடைய வங்கி கணக்குக்கு வரல அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணி ரிப்போர்ட் அப்படின்றது கொடுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் வந்து உடனே உடனே பண்ணிடணும். இதுக்கு காலம் அப்படின்றது வந்து கடத்தாதீங்க. ஹெல்ப் சென்டருக்குள்ளே போனீங்கன்னா சேட் பண்ணுற ஆப்ஷனும் இருக்கும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கால் பேசுகிற ஆப்ஷனும் இருக்கும். ஸோ ரெண்டையுமே வந்துட்டு நீங்கள் எது உங்களுக்கு பெட்டராக இருக்கோ அதன் மூலிமா நீங்கள் மெசேஜ் அப்படின்றத பண்ணி உங்களுடைய டீட்டெயிலை வந்துட்டு கேட்டுக்கோங்க. ஆனால் இது என்ன சொல்கிறாங்கன்னா மேக்ஸிமம் மேக்ஸிமம் த்ரீ ஒர்க்கிங் டேஸில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். மேக்ஸிமம் தான் அது. பட் மினிமம் இன் அதை உடனடியாகவே உங்களுடைய வங்கி கணக்குக்கு அப்படின்றது பார்த்திங்கன்னா அந்த பணம் வந்துருங்க. ஏன்னா எனக்கு அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. இவ்வளோ நாள் அப்படின்றது காலம் தாழ்த்தி போனது அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு வேளை அப்படி நடந்ததுன்னா நீங்கள் இதெல்லாம் வந்துட்டு பண்ணிக்கலாம். முதல்ல என்ன கேட்டிங்கன்னா பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. ஸோ தைரியமாக இருங்க. ஏன்னா இதன் மூலிமா போன பணம் அப்படின்றது உங்களுக்கு உடனே வந்துடும். இது பணம் அப்படின்றது ஃபெயில்ட் ஆச்சு, ஐயோ எங்கே போச்சுன்னு தெரியல, என்ன ஆச்சுன்னு தெரியல, பதட்டம் மட்டும் படாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பணம் அப்படின்றது திரும்ப கொடுத்துடுவாங்க. ஃபெயில்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா நல்ல நெட்வொர்க் வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெட்வொர்க் நல்லா ஸ்பீடாக இருக்கணும். அந்த ஜிபிஎல்லாம் காலி பண்ணிடுவாங்க பார்த்தீங்களா, அதாவது லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஜிபி காலி பண்ணிட்டு மீதம் இருக்கக்கூடிய ஜிபியில் வந்துட்டு அவங்க அனுப்பிட்டு இருப்பாங்க, டூ ஜிலலாம் அனுப்பிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய GPay வந்துட்டு லேட்டஸ்ட் வேர்ஷனில் வந்துட்டு அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க, அப்டேட்டில் இருக்கணும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. சிலர் உங்கள் வீட்டு ஒய்ஃபையாக இருந்தால் பரவாயில்ல, அதில் கனெக்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். லோக்கல் ஒய்ஃபை அப்படின்றது வந்து கனெக்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அது ப்ராப்பராக இருக்குமா அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஏன்னா இதில் சில விஷயங்கள் தவறான விஷயங்கள் அப்படின்றதும் நடக்குது. அதனால் உங்கள் வீட்டு இதுனா நீங்கள் அதை பயன்படுத்தி அனுப்பலாம், மற்ற இதில் வந்துட்டு பயன்படுத்தாதீங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அடுத்தது, அதாவது நான் ஒரு ராங் யூபிஐ ஐடிக்கு பணம் அனுப்பிட்டேன், இப்போ நான் என்ன செய்யலாம்? அதாவது அவர் யாருன்னே தெரியாது, அவருக்கு நான் பணம் அனுப்பிட்டேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது என்னென்னா அந்த நபரிடம் பேசலாம். இது போல் தப்பாக உங்களுக்கு அனுப்பிட்டேன், தயவுசெஞ்சு அந்த பணத்தை திரும்ப கொடுத்துருங்க பிரதர் இப்போ சிஸ்டர், இந்த மாதிரி வந்துட்டு பேசி அவங்கள்ட்ட அந்த பணம் அப்படின்றத ரீஃபண்ட் அப்படின்றது நீங்கள் வாங்கலாம். இது ஒரு முறை. அடுத்ததுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா யூபிஐ அப்ளிகேஷன் மூலிமா நீங்கள் அதாவது GPay இருக்குது பார்த்தீங்களா, GPayல ஹெல்ப் டிரான்சாக்ஷன் இஷ்யூவில் வந்து money sent to wrong person அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதன் மூலிமா நீங்கள் ரிப்போர்ட் அப்படின்றத வந்துட்டு கொடுக்கலாம். அடுத்தது உங்களுடைய பிரான்ச்சுக்கு நீங்கள் போகணும். பிரான்ச்சுக்கு போட்டு பேங்க் மேனேஜரை பார்த்து ரைட்டிங் கம்ப்ளைண்ட் அப்படின்றத கொடுக்கணும். டிரான்சாக்ஷன் ப்ரூஃப் அட்டாச் பண்ணி நீங்கள் வந்துட்டு அதை விட்ட கொடுக்கணும். பேங்க் ரிசீவ்டு பேங்க்கை வந்துட்டு பணத்தையும் திரும்ப வந்துட்டு, அதாவது ஒரு பேங்க்கு நீங்கள் வந்துட்டு ராங்காக அனுப்பிட்டீங்கன்னா அந்த பேங்க்கில் பேசி அதை ரீஃபண்ட் கூட வாங்குவாங்களாம். ஆனால் ஏழுலேருந்து பதினஞ்சு நாள் அப்படின்றது ஆகும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்தது இதில் போலீஸ் கம்ப்ளைண்ட் அப்படின்றது வந்து கொடுக்கலாம். அந்த நபர் திரும்பி திரும்பி தர மறுத்தால் சைபர் கிரைம் போர்ட்டலில் கூட நீங்கள் கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்கலாம். அல்லது ஆர்பிஐ பேங்க்கில் ஆம்புட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதன் மூலிமா நீங்கள் கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்கலாம். நம்ம ஒரு இடத்துல யோசிக்கலாம், ஏங்க நான் தானே இப்போ தப்பாக பணம் அனுப்பிட்டு அவங்க மேலே எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்குறது அப்படின்ற மாதிரி யோசிக்கலாம். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஒருத்தருக்கு தவறான யூபிஐ ஐடிக்கு பணம் அனுப்பிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் அவர்கிட்ட நம்ம கேட்குறோம், அந்த பணத்தை வந்துட்டு கேட்டு அவர் திரும்ப தரல அப்படின்னா இது மோசடி ஃப்ராட் அப்படின்ற மாதிரி வருமா, சட்டவிரோதம் ஆகும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. இந்த நிலையில் ஆர்பிஐ விதிகள் வந்துட்டு ஸோ இந்திய சட்டமைப்பு இது எல்லாத்துலேயுமே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்களாம். அண்ட் அதே போல் நம்ம வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் பேசி நீங்கள் வாங்க பாருங்கள் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். அதாவது நம்ம ஒரு பணம் அனுப்பிட்டு ராங்கான பர்சனுக்கு அனுப்பிட்டு அந்த பர்சன் நமக்கு திரும்ப தர்ற அப்படின்ற பட்சத்தில் சட்டப்படியும் வந்துட்டு நடவடிக்கையும் எடுக்க முடியும், பேங்க்கு படியும் வந்துட்டு நடவடிக்கை அப்படின்றது எடுக்க முடியும். முதல்ல அந்த பர்சன்ட்ட பேசுங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க, பேங்க்கில் போய்ட்டு உங்களுடைய பிரான்ச்சில் போய்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவங்க அந்த பேங்க்கில் வந்துட்டு பேசுவாங்க. அடுத்தது நீங்கள் வந்துட்டு சைபர் கிரைமில் கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், இல்லை வந்துட்டு ஆம்புட்ஸ்மேன் பேங்க்கில் கூட ஆர்பிஐயில் கூட கம்ப்ளைண்ட் அப்படின்றத வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களால் கொடுத்து உங்களுடைய பணம் அப்படின்றத ரீஃபண்ட் வாங்க முடியும். இது குறிப்பிடத்தக்கது என்னன்னா, நீங்கள் யாருக்காவது வேணும்னே பணம் அனுப்பிட்டு அதை திரும்ப கேட்கறதுக்காக இந்த மாதிரி வழிகள் பண்ணக்கூடாது. ஏன்னா அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்கள் இந்த மாதிரி எனக்கு கொடுக்க வேண்டிய பணம் அனுப்பிட்டேன் ஆனால் வந்துட்டு திரும்ப அதை வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அது உங்களுக்கே வந்துட்டு பேக் ஃபயர் ஆகிடும். அதனால் அப்படி பண்ணாதீங்க. அதே போல் நீங்கள் வந்துட்டு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிவிட்டு அதை ரீஃபண்ட் வாங்குறதுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ இது எல்லாமே வந்துட்டு உண்மையாலுமே ராங்கான பர்சனுக்கு நம்ம பணம் அனுப்பிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் அப்ளிகேபிள் அப்படின்றது வந்துட்டு ஆகும். நம்மளே ராங்காக பண்ணணும்னு நினச்சோம்னா நமக்கு பேக் ஃபயர் அப்படின்றது ஆகும். முதல்ல இதெல்லாம் பண்ணிவிடுங்க. முதல்ல அவங்கள்ட்ட பேசுங்க, சமாதானமாக பேசுங்க, உடனே அனுப்பிடுங்க, நான் அந்த மாதிரி எமர்ஜென்சியில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசுங்க. அதெல்லாம் ஒத்து வரலன்னா நீங்கள் வந்துட்டு இந்த விஷயங்கள் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பண்ணலாம் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. உங்கள் மேலே தப்பே இருந்தாலும் அது உங்களுடைய பணம் அப்படின்ற பட்சத்தில் அது கண்டிப்பாக அவர் திரும்ப உங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். இது ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, நீ தானே தப்பாக போட்டால் நான் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அதுவே வந்துட்டு ஒரு தப்பு தானே. நான் தப்பாக போட்டாலும் அது என்னுடைய பணம் தான், அதுக்காக அந்த பணத்தை நீங்கள் தராமல் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அதனால் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு புதுசாக இருக்குது, இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. நம்ம இது மாதிரி தொடர்ந்து நிறைய வீடியோஸ் அப்படின்றது கொண்டு வர போகிறோம். முதல்ல அந்த டிரான்சாக்ஷன் வச்சு அதில் போய் கம்ப்ளைண்ட் அப்படின்றத கொடுங்க. அதாவது நீங்கள் வந்துட்டு பணம் வரல அப்படின்ற பட்சத்தில் ஸோ அங்கே க கஸ்டமர் கேருக்கு நீங்கள் கால் பண்ணி அப்படின்றது வந்து பேசலாம். இங்கேயும் வந்துட்டு நீங்கள் இது போன்ற முதல்ல சமாதானமாக போங்க. லாஸ்ட்டாக வந்து சைபர் கிரைம் அப்படின்றதுக்குள்ளே வந்துட்டு போங்க. முதல்ல வந்து கால் பண்ணி அந்த நபர்கிட்ட பேசி கேளுங்க. அப்படி அவர் ஒத்துக்கலைன்னா பேங்க்கில் வந்துட்டு கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுங்க. இல்லைன்னா ஆர்பிஐயில் வந்துட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அதுவும் இல்லைன்னா சைபர் செக்யூரிட்டி அப்படின்றத வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இப்போ இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம தினம்தோறும் போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.